எக்ஸாம்ல ஃபெயில் ஆன பேரன்கிட்ட பாட்டி சொன்ன கதை. உன்னால முடியாது என்று சொன்னவங்க தான் நாளைக்கு நீயா என்று ஆச்சரியப்படுவாங்கடா. எத்தனை தடவை விழுந்தாலும் எழுந்து நிக்கணும். தோல்வி வந்தா பயப்படாத. அப்படி ஆச்சரியப்பட வைத்தவன் தான் அருண். ஒரு சின்ன கிராமத்துல அருண் என்ற ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு ஓவியன் ஆகணும் என்ற பெரிய ஆசை. ஆனா அவனை சுற்றி இருந்த எல்லாரும் இதனால என்ன பயன் என்று சிரிச்சாங்க. அவன் மனசு உடைஞ்சாலும் கவலைப்படல. பகல்ல வேலை பார்த்து இரவுல ஓவியம் வரைஞ்சான். மழை பெய்தாலும் விளக்கு அணைந்தாலும் அவன் நிறுத்தல. ஒரு நாள் ஒரு ஆசிரியர் அவன் ஓவியத்தை பார்த்து, இது நீ வரைஞ்ச ஓவியமா, அற்புதமா இருக்கு என்று ஆச்சரியப்பட்டார். அந்த ஓவியத்தை மாவட்ட கண்காட்சிக்கு அனுப்பி வச்சாரு. அங்க அருணின் ஓவியத்துக்கு முதல் பரிசு கிடைச்சது. அவனை பார்த்து கேலி செஞ்ச எல்லாரும் அவனை பாராட்டினாங்க. மகனே, தோல்வி தற்காலிகம்தான், நம்பிக்கை தான் நிலையானது. நீ உன்னை நம்புடா, நாளை உலகமே உன்னை நம்பும்.